நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
இயேசு எந்த சிலுவையில் இறந்தார், அறையப்பட்டாரோ அந்த சிலுவையை தேடி போறாங்க. இதான் அப்ப இந்த அம்மா எடுத்துக்கிட்டாங்க, அந்த சிலுவை தான் இயேசு அறையப்பட்ட சிலுவை. சிலுவை அவமானத்தின் சின்னம். ஆனா கழுதையை வழிபடும் மக்கள், கழுதையை வழிபடும் மக்கள். இந்த யூதர்கள் பைத்தியக்காரனுங்க, போயும் போயும் ஒரு கழுதை, யாரு கழுதை? இயேசு. அவன் சொல்றான், கழுதை தலை கொண்ட இந்த ஆளை போய் அவன் குற்றவாளி என்று சுமத்தப்பட்டவனை கொண்டாடி கொண்டு தங்கள் தெய்வமாக வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு அசிங்கப்படுத்த மாறி. இந்த உலகிலே பல விதங்களிலே தவறு செய்தவர்கள், குற்றம் செய்தவர்களுக்கெல்லாம் தண்டனைகள் வழங்கப்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்குறீங்க. நீதிமன்றம் இருக்கு, போலீஸ் இருக்கு, வக்கீல் இருக்கிறாங்க. வழக்கமா இப்ப நாம பார்க்கிற இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அதிகபட்ச தண்டனை என்ன? அதிகபட்ச தண்டனை ஆ தூக்கு தண்டனை. இப்ப அவ்வளவா கொடுக்கறது இல்லை யாருக்கும். அதுக்கு பதிலாக ஆயுள் தண்டனை. இப்ப என்ன சொல்றோம், அவன் சாகுறைக்கு ஆயுள் தண்டனை. ஆயுள் தண்டனை பதினாலு வருஷம் தான், அவன் தானே ரெட்டை ஆயுள் தண்டனை அப்படி சொல்லுவாங்க. இப்பெல்லாம் புதுசா இந்த சின்ன பசங்க எல்லாம் தப்பா மிஸ்யூஸ் பண்றாங்களே, பால் வன்கொடுமை, குழந்தைகளை மிஸ்யூஸ் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து சொல்றாங்க. இப்ப லேட்டஸ்டா ஒரு வேர்டிக்ட் கொடுத்துருக்காங்க, அவருக்கு வெளியவே இல்லை, சாகுறதுக்கு அவருக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா பழைய நிறைய இந்த மாதிரிலாம் நீங்க யோசிச்சு பார்க்கலாம், நிறைய விதங்கள்ல கொலை செய்திருக்காங்க அந்த காலத்துலலாம். அந்த ஜெர்மன் நாட்டெலாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா விஷ ஊசி போட்டு சாவடிப்பாங்க, நிறைய அடித்து சாவடிப்பாங்க, நிறைய மாதிரி நிறைய கொடூரமான விதங்கள்லாம் வந்து இந்த தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்க எடுத்து வாசா தெரியும். நிறைய விதங்கள்ல வாச நிறைய தண்டனை கொடுத்திருக்காங்க. இயேசு வாழ்ந்த காலத்துல அதிகபட்ச தண்டனை அப்படின்னு என்ன தண்டனை? ஆஹ் சிலுவையில் அறைவது. யார சிலுவையில் அறைவாங்க? ஆ புரியல. ஆஹ் குற்றவாளிக்கு, அதுவும் கொடூரமான கொடூரமான. இப்ப நான் சொன்னேனே, இப்ப கொலை பண்றது, சின்ன குழந்தைங்களை வன்கொடுமை செய்வது, திருடுறதுக்கெல்லாம் கிடையாது. இது மாதிரி வச்சு ஒரு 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 தராதரம் இருக்கும். எதற்கு இந்த சிலுவை மரணம்னா மிக கொடூரமான, பா இவெல்லாம் வாழ்வதற்கு தகுதி இல்லடா அப்படின்னு சொல்லுவான் பாத்தி. இந்த உலகத்துல வாழ மிருகம். நீங்க நிறைய பேர் படிச்சதையும் பார்த்துருப்பீங்களே. அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை தான் வந்து இந்த சிலுவை மரணம்.
அவதான் பாத்தீங்கன்னா இந்த ரோமியர்கள்லாம் இப்ப நீங்க சொல்லுங்க, ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டார். இப்ப பொதுவா நம்ம பேசின யோசிப்போம் இந்த காலையில, சாதாரண ஒரு காலத்து இப்பெல்லாம் கிடையாது. ஒரு காலத்து அப்பா இவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டாடா, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, வீடு தர மாட்டாங்க, வீட்டுல சேர்க்க மாட்டாங்க ஜெயிலுக்கு. இப்போ எல்லாரும் ஜெயிலுக்கு அடிக்கடி போறாங்க. இப்ப அது ஒரு பெரிய கேஷுவல் ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா இந்த சிலுவை அப்படி என்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ரோமையர்கள் வந்து வெறுத்த ஒரு விஷயம், அவமானத்தின் சின்னம். ஏன்னா ஏங்க யாரு வேணா போய் இசை நான் இளையராஜா போய் சிலுவை அறைவீங்க. நேற்று அவருக்கு வந்து விழாலாம் எடுத்து ஒரே குஜாலமா இருந்திருக்காங்க தமிழக அரசு. ஆஹ் அவருக்கு என்ன மகிமைப்படுத்தக்கூடிய இடமா அது? அவமானம், கொடூரம், அசிங்கம், நீங்க எல்லா வார்த்தையும் போட்டுக்கலாம். அப்படிதான் அவங்களுக்கு தான் வந்து ஏன் இந்த சிலுவையினுடைய பின்னணி நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்படிப்பட்ட ஒரு சிலுவை, அப்படிப்பட்ட ஒரு சிலுவை தான் பாத்தீங்கன்னா இயேசு அந்த சிலுவையில நமக்காக மரணித்து, நமக்காக இறந்து உயிர்ப்பித்து இந்த உலகிற்கு வாழ்வை கொண்டு வந்தார் என்பதுதான் இன்னைக்கு இந்த விழா நமக்கு மிக அழகாக எடுத்து சொல்கிறது. அந்த சிலுவையினுடைய வரலாறை பலமுறை வாசித்திருக்கிறேன், உங்களுக்காக தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாதவங்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் மூன்று நூற்றாண்டுகள் நம்முடைய திருவை வந்து படாத பாடுபட்டிருக்கு. முதல் மூன்று நூற்றாண்டு, ஒன்றாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் வேத கலாபனையின் காலம். நீங்க நான் சொன்னேன்ல, நீங்க போய் வாசிங்க, எவ்வளவு கொடூரமான அறுப்பாங்க. இந்த அரு அருவாளை வச்சு அறுத்து தலையை வெட்டி இது மாதிரிலாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால பல தீக்கிரையாக்குவது எவ்வளவு இதான சொன்னேன், எவ்வளவுக்கு எவ்வளவு கொடூரமா ஒருத்தர் கொலை பண்ண முடியும் என்பதை இந்த முதல் மூன்று நூற்றாண்டுகள்ல எடுத்து வா திருச்சபை வரலாறு அப்படி ஒன்று இருக்கு இங்கிலீஷ்ல, ஹிஸ்டரி ஆஃப் the church வாசி, தமிழ்ல வாசிங்க, ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப கடினமான தருணங்கள். அப்பதான் நீங்க பாத்தீங்கன்னா திரு அவை கிறிஸ்தவனை ஏத்துக்கவே இல்லை. கிறிஸ்தவன் நீ நம்புனா முடிஞ்சு வச்சு உன்னை அடிச்சு போல உன்னை காலி பண்றுவான். இப்ப எப்படி இந்துக்கள் நம்ம இந்திய இந்தியா நாடு இந்துக்களுக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி நமக்கு நிறைய சலுகைகள் மறுக்கப்படுது, நம்ம உரிமைகள்லாம் பறிக்கப்படுற மாதிரி அவன் உன்னை ஒரு பொருட்டாவே கருதாத ஒரு காலகட்டம். அப்பதான் அந்த ரோம ரோம ரோமைய வந்து கான்ஸ்டான்டைன் நோபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரரசர் ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்த பின்னணியை சொல்றேன். திடீரென்று பார்க்கிறீங்க, அவர் ஒரு கனவு காண்கிறார். அவருடைய நாடு வந்து பக்கத்து நாடோடு போரிட்டு கொண்டு இருக்கிற ஒரு சமயம். அப்போ இவங்க சொல்றது இந்த ரோமன்ஸ் ரோமையர்கள் வந்து தோல்வியை தழுவக்கூடிய, ரொம்ப வலுவிழந்து போயிட்டாங்க. யாரு? ரோமையர்கள். கான்ஸ்டான்டைன் வந்து தோல்வியை தழுவக்கூடிய ஒரு நேரம். அப்போ வந்து அவர் ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவுல இப்படியாய் சொல்லப்படுகிறது, நீ வந்து நீ பயன்படுத்துகிற அந்த ட்ரெஸ்ஸு அல்லது நீங்க படைக்கலையில சிலுவை அடையாளத்தை வரையணும்.
நான் மீண்டுமா சொல்றேன், சிலுவை ரோமையர்கள் சொல்றாங்க அது ஒரு அவமானம் அப்படிலாம் நினைக்கும் போது, இதை மூன்றாம் நூற்றாண்டு அரசன் கான்ஸ்டான்டின் இந்த அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்தியை கேட்டு எல்லாரும் அவனை படை என்ன சிலுவை அடையாளம், அதெல்லாம் நம்ம யாரு போடுவா, இதெல்லாம் போடலாமா அப்படின்னு எவனும் கேட்கல, எனக்கு மனசுல வச்சிருப்பான் போல. ஆனா அரசன் சொல்லிட்டான்ல, அதனால எல்லாரும் ட்ரெஸ்ஸில் அவங்க யூஸ் பண்ற துப்பாக்கியில எல்லாத்துலேயுமே வந்து பயன்படுத்திய அனைத்து விதமான படைக்கலங்கள்ல சிலுவை அடையாளம் கிராஸ் போடுறான். நீங்க பாத்தீங்கன்னா அந்த போரில் கான்ஸ்டான்டைன் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார். முன்னூற்றி இருபத்தி மூணு நினைக்கிறேன். அப்பதான் வந்து ரோமையில சொல்றாங்க கிறிஸ்துவ மதம் எப்படி இப்போ இந்தியா இந்துக்களுக்கே பல மதங்கள் இருக்கிறது, ஆனா இதோடைய மதம் வந்து இந்து, இந்தியா, இந்து அப்படிதான் நீங்க சொல்லி கொண்டு இருக்கிறான். அப்படி சொல்லவே கூடாது. இது வந்து பல மதங்கள், பல சாதிகள், பல இனங்கள் வாழ்ற ஒரு மத சார்பற்ற ஒரு நாடு அப்படிதான் சொல்லணும். ஆனா அப்படி இல்லை நம்ம. அப்ப ரோமையில வந்து மாற்றத்தை கொண்டு வருகிறான் அந்த கான்ஸ்டான்டைன். இனிமேல் ரோமை என்ன மதம்? கிறிஸ்தவ மதம் அப்படின்னு. அவே நீங்க பாத்தீங்கன்னா இந்த அவங்க அம்மா எலெனா வந்து ரொம்ப இயேசு மேல பயங்கர பாசமா அன்பா, ஏன்னா நிறைய அதிசயங்கள் நிறைய அற்புதங்கள்லாம் அவங்க வாழ்வு எடுக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு விதமான ஒரு உள்ளுணர்வு, இந்த இயேசுவை பத்தி இவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இயேசு பிறந்தது வாழ்ந்ததுலாம் அங்கெல்லாம் போய் சுத்தி பார்க்குறாங்க. இந்த பாலஸ்தீன நாட்டுல போயிட்டு ஒரு எல்லாம் விசிட் பண்ணிட்டு வராங்க. இயேசு எந்த சிலுவையில் இறந்தார், அறையப்பட்டாரோ அந்த சிலுவையை தேடி போறாங்க. இதான் வந்து இதனுடைய பின்னணி. ரொம்ப அழகான விஷயம். உங்களுக்கு தெரியும் எத்தனை அவரு செத்து போனது எந்த அந்த ஆண்டு, அதுக்கப்புறம் எந்த மூன்று இரண்டாவது மூன்றாம் நூற்றாண்டுல போனா எங்க கிடைக்கும்? அதுவும் நான் திருப்பி சொன்னேன், அந்த எருசலேம்ல பாலஸ்தீனத்துல எல்லாருக்கும் சாவு வந்து சிலுவை சாவு தான். ஊறுபட்ட சிலுவை அங்க இருக்கு. எந்த சிலுவையை இயேசு மரித்தார் என்பதை இந்த அம்மா கண்டுபிடிக்கணும். ஆனா அப்படி ஒரு சிலுவை அங்க இல்லை. பட் இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா பல சிலுவைகள் இருக்கான். ஒரு நோயாளி ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பலவிதமான நோயினால் அவதிப்பட்ட ஒரு நோயாளியை ஒரு அதான் ஒரு ஒரு சிலுவையா வச்சு இப்ப வச்சுக்க ஒரு ஐம்பது சிலுவை நூறு சிலுவை போய் படுக்க வைக்கிறான். ஒரு சிலுவையில படுக்க வச்ச உடனே அந்த மனிதனுடைய நோய்கள் அத்தனையும் குணமாகிறது. அப்ப இந்த அம்மா எடுத்துக்கிட்டாங்க, அந்த சிலுவை தான் இயேசு அறையப்பட்ட சிலுவை. அப்ப அந்த சிலுவை அந்த கண்டுபிடித்த இடத்துல தான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்டுறாங்க, அந்த ஹோலி கிராஸ் சர்ச். அதாவது இன்னைக்கு அது வந்து கல்லறை கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இயேசு நீங்க பாலஸ்தீனம் போனா தெரியும், அவர் அடக்கப்பட்ட அந்த இடத்தை தான் அங்க அந்த காலத்துல கான்ஸ்டான்டின் வழியாக ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. அதனுடைய திறப்பு விழா இந்த செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி.
அவருடைய பதினான்காம் தேதி அந்த ஆலயம் அபிஷேகம் செய்ய, அது கல்லறை கோவில் தான், கல்லறை கோவில் தான். ஆனா அந்த கோயில் வந்து என்னன்னா, அந்த கோயில் வந்து இன்னைக்கு அந்த ஹோலி கிராஸ் சர்ச் ஆக. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா பின்னணி நீங்களாம் வாசிங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் எல்லா கோயிலுமே இந்த சிலுவை, கிறிஸ்தவ ஆலயங்கள்ல சிலுவையை மையமாக வைக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கூட கொண்டு வராங்க. இப்ப நம்ம அனைத்து ஆலயங்களிலும், குறிப்பா நான் சொன்ன கத்தோலிக்கல எல்லா ஆலயங்களிலும் நீங்க பாத்தீங்கன்னா சிலுவை இல்லாத ஒரு ஆலயம், ஒரு அடையாளம். அப்ப நான் சொன்ன இந்த பின்னணியில தான் வந்து இன்னைக்கு வந்து அந்த சிலுவையுடைய மகிமையை மாட்சிமையை அவர்கள் உணர்ந்து கொள்ளுகிறான். ஆகவே நான் பார்க்கிறேன், சிலுவை அவமானத்தின் சின்னம், ஆனா சிலுவை வெற்றியின் சின்னமாக நான் நினைக்கிறேன். நம்முடைய ஆஹ் கான்ஸ்டான்டைன் அவர் வந்து வெற்றி பெற்றதால அவர் அனுபவித்ததை அவர் என்ன பண்றார், சிலுவை இனிமேல் அவமானத்தின் சின்னம் இல்லை, மாறாக வெற்றியின் சின்னம். இயேசு வாழ்ந்த போதே ஒரு நிகழ்வு நடந்ததை நான் வாசிச்சேன். இப்ப தெரியல, இப்ப சுவரொட்டிகள்லாம் வச்சிருக்காங்க, நிறைய இடத்துல போஸ்டர்லாம் ஒட்டுவாங்க. இரண்டாவது நூற்றாண்டில் நடந்த ஒரு விஷயம் இது சொல்றார் இளையராஜா. அந்த நிகழ்ச்சி சொல்லும்போது எனக்கே வந்து தெரியல, நான் ரோட்ல வந்து அங்கங்க பெரிய பெரிய போஸ்டர்லாம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இளையராஜாவுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு என்னது நன்றியின் விழா, பாராட்டு விழா. எனக்கே பயமாச்சு. ஏன்னா நான் வந்து விழாக்களை விரும்பாத ஒரு ஆளு. ஆனா இவ்வளவு அழகாக அற்புதமாக இந்த விழா எடுத்து பண்ணாங்க சொல்றாங்க. அந்த நான் சொன்ன அந்த போஸ்டர் என்னன்னா, ரோமையர்கள் ரோமையர்கள் ஒரு போஸ்டர் ஒட்டிருக்காங்க. என்ன, ஒரு சிலுவை, அந்த சிலுவையில ஒரு மனித உடல், தலை மட்டும் கழுத, அலெக்சாமியூஸ் காஷியோ அப்படின்னு சொல்றான் அந்த ஒரு மொழியில. ஒரு ஆள் இப்படி நிக்கிறான், நல்லா கவனிங்க. ஒரு போஸ்டர், அந்த போஸ்டர்ல ஒரு சிலுவை, சிலுவையில ஒரு மனித உடல், நான் தொங்குறேன், தலை மட்டும் என் மூஞ்சி இல்லை, மேல கழுதையினுடைய கழுதையினுடைய தலை வச்சிட்டாங்க. ஒரு ஆள் இப்படி பார்க்கிறான். அந்த அலெக்சாமோஸ் காஷியோ அந்த அர்த்தம் சொல்றான், கழுதையை வழிபடும் மக்கள், கழுதையை வழிபடும் மக்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசி. ரோமானியர்கள் என்ன நினைச்சிருந்தாங்கன்னா, யோ ஒரு சிலுவை, நான் உங்களுக்கு பின்னணியை சொன்னேன், சிலுவை கொடூரம், சிலுவை ஒரு குற்றவாளி, கொடூரமான ஒரு குற்றவாளி தான் அதை அரைஞ்சாங்க. ஆனா இந்த யூதர்கள் பைத்தியக்காரனுங்க போயும் போயும் ஒரு கழுத, யாரு கழுத? இயேசு. அவன் சொல்றான், கழுதை தலை கொண்ட இந்த ஆளை போய் அவன் குற்றவாளி என்று சுமத்தப்பட்டவனை கொண்டாடி கொண்டு தங்கள் தெய்வமாக வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு அசிங்கப்படுத்த மாதிரி ஆங்காங்கே பெரிய வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு.
சத்தமா. சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே. பாருங்க, ரொம்ப அவங்களாம் ரொம்ப அறிவாளிகள். ரோமையர்கள் வந்து பயங்கர அறிவாளிகள். அவங்களுக்கு வந்து இந்த சிலுவை மடமை. அடுத்தது, ஆனால் அதை அதை மீட்பு பெறும் நமக்கோ கடவுளின் வல்லமை. நீங்க தொடர்ந்து வாசனை இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கு. ஒன்றுல ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் பதினெட்டு. ரோமையருடைய பார்வை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலுவை வந்து மடமை, தேவையில்லாதது, அசிங்கம். நான் திருப்பி சொன்னேன். அப்ப அப்படி இருந்த ஒரு பொருளை, அப்படி இருந்த ஒரு விஷயத்த நான் சொன்னல, அலெக்சாமோஸ் காசியோஸ் அந்த மாதிரி கழுதையில போய் ஒருத்தனை தொங்க விட்டுருங்க, அந்த அசிங்கம் பூச்ச அதை போய் வழிபடுறீங்களே அப்படின்னு கேவலப்படுத்துறாங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு முதல் வாசகம். உங்களுக்கு தெரியும் அந்த கதை, நம்ம உள்ள போக வேண்டாம். அவங்க அப்படியே கடந்து வராங்க. உங்களுக்கு தெரியும் நிறைய கோபங்கள் மோசே மேல, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, வெயில், காற்று இல்லை, அது இல்லை, இதெல்லாம் குறைபாடுகள் இருக்கு. அப்போ கடவுளுக்கு எதிராக அவங்க முணுமுணுக்கிறாங்க. அந்த பின்னாடி உங்களுக்கு தெரியும், அதனால உள்ள போக விரும்பல. அவை கடவுளே கோபம் கொண்டு என்ன பாம்பை விட்டார் அவரு? கொல்லிவாய் பாம்புகளை அனுப்புறாரு. கொல்லிவாய் பாம்புகள் வந்து கடிக்குது, பல பேர் செத்து போறாங்க, எல்லாரும் காப்பான். அப்பதான் அவங்க சொல்வார், ஆண்டவர் மோசஸ் ஆண்டவரே மக்கள் செஞ்ச பாவங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்க. அப்ப வெண்கலத்திலான ஒரு பாம்பை நீ சுத்தி வை, யாரெல்லாம் அதை நோக்குகிறார்களோ அவர்கள் அனைவருமே உயிர் பெறுவார்கள். வசனம் அழகாய் சொல்லும், திருப்பாடல் வாசிக்கிறோம். அவரை நோக்குங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள், வெட்கத்தால் தலை குனிந்து போக மாட்டீர்கள். யாரை நோக்கணுமா? இயேசுவை, சிலுவையை தொங்குகிற இயேசுவை நோக்குகிறவர். பழைய ஏற்பாட்டுல அந்த வெண்கல பாம்பை யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவர் அனைவருமே உயிர் பெற்றார்கள். இங்க இந்த இயேசுவை உற்று நோக்குகிறவர்கள் வாழ்வு பெறுகிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள், வெட்கத்தால் தலை குனிந்து போக மாட்டார்கள். நான் அப்படி திருப்பி இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். ஒரு கழுதை வச்சே நீங்க எவ்வளவு பிளான் போட்டீங்க, பாம்பு எவ்வளவு நயவஞ்சகம் மிகு. கழுது பெருசா பாம்பு பெருசா, எது பெஸ்ட்டு? பாம்பு பெஸ்டா? அடே பாம்பு தான் மோசம். பாம்பு சாவடிக்கும், கழுதையாவது சும சுமக்குங்க, பொதி சுமக்கு நமக்கு யூஸ் ஆகும். பாம்பு நயவஞ்சகம் மிக்கது. அப்போ ஆண்டவர் பாருங்களேன், நயவஞ்சகம் மிக்க பாம்பை விட தன்னை எவ்வளவு கேவலமாக அவனால் கழுதை மாற வச்சான். ஆனா பாம்பை விட பாம்பை தன்னை ரொம்ப, அதான் இன்னைக்கு ரெண்டாம் வாசகம், சிலுவையின் சாவி அடிமையை போல தன்னை வெறுமையாக்கி சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு இயேசு என்ன பண்ணாரா? தன்னை தாழ்த்தி கொண்டார். அப்ப நான் யோசித்து கொண்டிருந்தேன், நான் சொன்ன மாதிரி இந்த சிலுவை அவமானத்தின் சின்னம். யாருக்கு? அவங்களுக்கு மடமையா இருந்தது. ஆனா ஒருத்தர் சொல்றாரு வெற்றியின் சின்னம். அங்கதான் நீங்க வாசிங்க, கொலோசியர் எடுங்க, கொலோசியர் ரெண்டு பதினாலு எடுத்து வாசிங்களேன். ரெண்டு பதினாலு ரொம்ப அழகான வசனம். கொலோசியர் ரெண்டு பதினாலு. நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் கொண்ட கடன் பத்திரத்தை ஆணி அடித்து அறவே சிலுவையில் ஒழித்து விட்டார். அதான் இயேசு. அவர்தான் இது ஆணி அடித்து அறவே சிலுவையில அடித்து விட்டார். அப்ப நான் யோசிச்சு கொண்டேன், எனக்கு என்ன இந்த சிலுவை, இந்த சிலுவையினுடைய மகிமை என்ன, இந்த சிலுவையை பத்தி நாம் ஏன் சிந்திக்கணும் என்பதை பத்தி சிந்திக்கும் போது ரெண்டாவது செய்தியாக நான் யோசித்தேன், சிலுவை உறவின் சின்னம். ஒருத்தருக்கு நான் சின்ன வயசுல, நீங்களா இதை கூட பார்த்துருப்பீங்க, இந்த வானமும் பூமியும் சந்திக்கிற இடத்தை நம்ம பார்க்கணும் ஆசை. உங்களுக்கு வந்திருக்கா அந்த ஆசை? வந்திருக்கா சின்ன வயசுல? எங்க சந்திக்கும்? கரெக்டா சொல்லுங்க பார்ப்போம். வானம் பூமியும் எங்க சந்திக்கும்? ஆ, வானம் பூமி சந்திக்கிறோம் பொதுவா சொல்றேன் நான். ஆஹ் கடல். நம்ம அப்பா அம்மாலாம் கடல் குடும்பம், அங்கே நம்ம சுய பத்தி அங்கதான் போய் அதுக்கு சந்திக்காது, அதுக்கு உள்ள போனா தெரியும் போயிட்டே இருக்கும். ஆனா அந்த தண்ணி நம்ம பார்ப்போம், அந்த கடலுடைய பகுதி அந்த வானமும் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்களை மாதிரி என்ன மாதிரி அந்த பையனுக்கு கூட ரொம்ப ஆசை, வானமும் பூமியும் சந்திக்கிற இடத்த பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டான். போறான் போறான் போறான், எங்க போய் பார்க்க முடியாதுல்ல, ஈஸியா தெரியல. அப்ப அவனுக்கு ஒரு வெறுமை வந்துருச்சு, என்னடா அது வானம் பூமியும் சந்திக்கிற இடத்த பார்க்க முடியாது. அங்க இருந்த ஒரு பெரிய வீட்டை போய் சொல்றான், ஐயா எனக்கு கொஞ்சம் மனம் வருத்தம், இந்த வானம் பூமியும் சந்திக்கிற இடத்த நான் பார்க்கணும். அப்படியா, கூட்டின்னு போற மாதிரியான்றாரு. அவனுக்கு ஏங்க நான் தான் போனேன் பார்க்க முடியல வா அப்படின்னு போறாரு. ஒரு ஆலயத்துக்கு கொண்டு போறாரு. என்ன காட்டினாரு? இந்த சிலுவையை காட்டுறாரு. இந்தா வானமும் பூமியும் சந்திக்கிற இடம், கடவுளும் மனிதனும் இணைகிற இடம். எபேசியர் ரெண்டு பதினாலு, எபேசியர் ரெண்டு பதினாலு ரொம்ப அழகா சொல். இரு இனத்தவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு பவுலடிகளார் மிக அழகாக சொல்வதை வாசிக்கிற எபேசியர் ரெண்டு பதினாலு. ஆ ஆ இரண்டு இனத்தவரையினுடைய பகைமையை சுவரை ஆ, ஆ, அவர்களை ஒன்றுபடுத்தினார். அவன் நான் நினைப்பேன், இந்த காயின் வழியாக வந்த உலகிற்கு வந்த சாபம், பாவம், அந்த பாவத்துடைய விளைவு உங்களுக்கு தெரியும், மரணம். அந்த மரணத்தை இந்த சிலுவையில இயேசு தன்னுடைய பாவமே அறியாதவர், உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட இயேசு இந்த சிலுவையில் அறையப்பட்டு மிக அற்புதமாக வானுக்கும் மண்ணுக்கும் மனிதனுக்கும் கடவுளுக்குமான அற்புதமான ஒரு உறவை ஏற்படுத்துகிறார். அப்பதான் நான் சொன்னேன், இந்த உறவின் சின்னம். அப்ப இன்னைக்கு நான் நீங்க என்ன கத்துக்கலாம்? இன்னைக்கு ரொம்ப அழகாக ஒரு விஷயம், நம்ம அனைவருமே சிலுவை. நான் யோசிச்சு பார்த்தேன், அணிகலன்கள் எல்லாம் மோதிரம் தான். இப்போ தங்கத்துல மோதிரம் போடுறாங்க எல்லாரும், செயின்லாம் கூட போடுவாங்க. சிலுவை இல்லை போட்டுக்கணுமா இல்லையா? டெய்லி நம்ம சொல்ற ஜெபங்கள், நம்ம வீட்டுல சிலுவை. சிலுவை என்பது வெறுக்கப்படக்கூடிய ஒரு பொருளா? சிலுவை என்பது ஒரு காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க. நிறைய வீட்டுல நீங்க பாருங்களேன், நான் போய் சொல்லாம சொல்றேன், கோயில் நீங்க வந்து மனசாட்சி சொல்லணும். உங்க வீட்டுல அந்தோனியா இருப்பாரு, மாதா இருப்பாங்க, குழந்தை இயேசு இருப்பாரு, செபஸ்தியார் இருப்பாரு, வேற யார் இருப்பாரு, பரலோக மாதா இருப்பாங்க. யார் வீட்டுல இந்த சிலுவை இருக்கு? ஒழுங்கா பொய் சொல்லாம சொல்லணும். சிலுவை இங்க வைக்கணுங்க. சிலுவை வெட்கப்பட வேண்டிய ஆட்கள் நாம் அல்ல. ஏன்னா இந்த சிலுவை இல்லை என்றால் இந்த உலகிற்கு இன்னைக்கு மீட்பே இல்லை. அப்ப இயேசு நான் மீண்டும் பழைய போற அவமானம், கொடூரம், எவ்வளோ ஒரு வெறுக்கப்பட்ட ஒரு அந்த சின்னம் அப்படி என்ற ஒரு இந்த சிலுவை தான் சுமந்து தானே விரும்பி ஏற்றுக்கொண்டார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இது அவர் மீது சுமத்தப்பட்டதா இல்லை? எனக்கு தெரியும், அவர் வந்து கடவுளுடைய திருவுளத்தை அவர் தெரியும். உட்கார்ந்து ஜெபம் பண்றாரு பாருங்களேன், ஐயா இதுக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது எங்க கெத்செமனே தோட்டத்துல, ஆனால் என் விருப்பம் அன்று உமது விருப்பத்தின் ஆகட்டும். அப்ப பாரு, அந்த சிலுவையில தான் இயேசு நமக்கு மீட்பு தருகிறார். இந்த சிலுவையை தான் நமக்கு வாழ்வு தருகிறார். அதான் நான் உங்ககிட்ட பல முறை சொன்ன மாதிரி சிலுவை மரணத்தை பத்தி ஒரு நம்ம பிரசங்கம் வச்சேன். A tree of life, a tree of வாழ்வு தரும் மரம். இந்த மரத்தை நீங்க தொட்டு கும்பிடுங்க, இந்த மரத்தை தொடுங்க. நான் சொன்ன அந்த எலனா என்ன பண்ணாங்க? நோயூற்ற பிணியூற்ற ஒருவனை கூட்டி கொண்டு போய் அங்க படுக்க வச்சாங்க பாருங்களேன். இன்னைக்கு நிறைய குருக்கள் என்ன பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணும் போத தலையில வைப்பாங்க, பொத்து பொத்து கீழே விழுவாங்க. பார்த்துருப்பீங்களா? நிறைய குருக்கள்லாம் வருவாங்களா இல்லையா? கையில வைக்கக்கூடாது, கையை வச்சு காலி ஆயிடுவீங்க. அப்ப இந்த சிலுவை பவர், இந்த பவர் பேங்க் எப்படி நீங்க செல்போனு பவர் பேங்க் வைப்ப, இது ஒரு பவர், வேற லெவல். இதை வந்து நீங்க தினந்தோறும் நான் சொன்ன மாதிரி நம்ம தினந்தோறும் திருச்சிலுவை ஆராதனை தெரியும். இந்த வெள்ளிக்கிழமை, பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் இல்ல, திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் மீட்பு. அன்னைக்கு பாட்டு முடிச்சிருவோம், அவ்வளவுதான். நிறைய வேறங்கள்ல நம்ம இந்த திருச்சிலுவையை விரும்புறது. சிலுவை துன்பம், சிலுவை அவமானம். சும்மா ஒரு ஃபேஷனுக்காக தான் இன்னைக்கு நிறைய பேர் ஜெபமாலை இல்லை எல்லாரும் சிலுவை போட்டுக்கிட்டு. ஆனா இன்னைக்கு சிலுவை வெற்றி, சிலுவை உறவு, சிலுவை வாழ்வு இன்னைக்கு ஆண்டவர் தர அற்புதமான செய்தி. அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் கூட இந்த சிலுவையினுடைய மகிமை ஒருமே இல்லை. இப்ப அந்தோனியார் முக்கியம். போய் பாருங்க, அந்தோனியார் கையில சிலுவை இருக்கு பாருங்க, அவர் சிலுவை தான். அசிசியார் ஆண்டவர் கேட்கிறார், அசிசியார் கேட்கிறாரா, நான் என்ன பண்ணணும் ஆண்டவரே? சிலுவை ஆண்டவர் கேட்கிறார், என்ன பண்ணணும்? இயேசு சிலுவையிலிருந்து இறங்கி வந்தார். அப்படியே பார்த்து அந்த அந்த பார்த்துறீங்களா ஒரு சீனு? இறங்கி வந்து என் மக்களுக்கு மிக சிறந்த ஒரு மனிதராக நீ மனிதராக பணியாற்ற சொன்னார். அப்ப இன்னைக்கு இயேசு நம்மிடம் கூட பேசி கொண்டு இருக்கிறார். அவரை உற்று நோக்கணும். இந்த சிலுவை நமக்கு வாழ்வு தரக்கூடியது. சிலுவையில் அறையுண்ட மெசியா, இறை வல்லமையும் இறை ஞானமுமாய் உள்ளார். அப்புறம் உணர்ந்திடட்டும். அப்புறம் இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான வார்த்தை. இயேசு சிலுவையில் மரிக்கவில்லை என்றால் நாம இந்த உலகத்துல வாழ்வு மீட்பு இல்லை. அப்ப இந்த மீட்பு தருகிற இயேசுவை சிலுவையை ரொம்ப கோயில வச்சுட்டு போகக்கூடாது. நம்முடைய வாழ்வுல இயேசுவை ஏற்றுக்கொள்ளும். நாம் சொன்ன நம்முடைய பார்வைகள் மாறணும். சிலுவை உறவு, சிலுவை வெற்றி, சிலுவை வாழ்வு.